ஆனால் குறிப்பாக இந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்து யார் அதிகாரத்தை கைப்பற்றுறதுன்றதுல வந்து ஈரானும் சவுதியும் ரொம்ப போட்டி இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதில் வந்து எப்படின்னா ஷியாவா சன்னியா. இப்போது சவுதி அரேபியா வந்து சன்னி பிரிவு, அந்த நாட்டில் தான் வந்து மெக்கா மதினா இருக்குது. ஓகே, எப்படி பார்த்தாலும் வந்து இங்கே ஜெருசலத்தில் இன்னொரு முக்கியமான அல்-அக்ஸா மசூதி இருக்குது. அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான இடம், இப்போ 3 மதத்துக்கு முக்கியமான இடமா இருக்குது. அதை வந்து இப்போ விட்டுட்டாங்க. இப்போ சவுதி அரேபியா, இந்த சவுதி அரேபியா வந்து இவங்க கண்ட்ரோலில் இருக்கிற வரைக்கும் மொத்த உலக முஸ்லீம் எல்லாமே சவுதிக்கு வந்து சேருவாங்க. இது வந்து சேர்றதுனால சவுதி அரேபியாவுக்கு இன்கம் எவ்வளோ வரும் பாருங்க. ஒரு ஆள் போய் அங்கே சாப்பிடணும், தங்கணும், பில்கிரிமேஜ் வந்து பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவிலேருந்து போகிறான்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு 20 நாளைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா ஒரு 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா வந்து ஹஜ்ஜுக்கு, அப்புறம் உம்ரான்னு எடுத்தாச்சுன்னா 2-3 லட்ச ரூபா அப்படின்னு வாங்குறாங்கல்ல. இல்லை ஃப்ளைட்டு, தங்குற இடம், சாப்பாடு. அப்போ சவுதிக்கு வந்து இன்கம் நிறையா வருது இல்லை. அப்புறம் வசதி வர வர வந்து நிறைய பேர் போகிறாங்க, முன்னோட லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. அப்போ இந்த இதை வந்து யார் கைப்பற்றி வைக்கிறது? அப்போது Iran கை ஓங்குச்சு அப்படின்னா சவுதி கீழே இறங்கிரும். அந்த மாதிரி. ஸோ பிரச்சனை வந்து அதிகாரம், பணம், அதிகாரம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.